நம் ஊரிலும் அன்னை தெரசா இருக்கிறாரா? நம் ஊரிலும் அன்னை தெரசா இருக்கிறாரா? கேள்வி கேட்டிருக்கேன்னு வழக்கம் போல் அமைதியாக இருக்காதீங்க, பதில் சொல்லுங்க. நம் ஊரிலும் அன்னை தெரசா இருக்கிறாரா? இருக்காங்களா? ஒரு நபர் சொல்லுங்க. ஒரு நபரை சொல்லுங்களேன். நான் ஒரு நபரை இந்த 3 மாதத்தில் பார்த்திருக்கிறேன். என் கூட வாழக்கூடியவரை எனக்கு தெரியும். உங்க கூட வாழக்கூடியவரை நீங்கள் தான் சொல்லணும். கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், பெற்றோராக இருக்கலாம், ஆசிரியராக இருக்கலாம், அருட்சகோதரிகளாக இருக்கலாம், தந்தையர்களாக இருக்கலாம். யாராவது ஒரு நபர் அப்படியே என்னை பார்த்துக்கிட்டே இருங்க, நானும் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கேன். வெட்கமா இல்லை இல்லையா? யாராவது ஒரு நபர் இல்லையா? சார், இந்த கேள்விக்கான பதில் கடைசியில் வருவோம். இறையேசுவில் இறை சொந்தங்களே, தினமும் திருப்பலிக்கு வருகிறோம், அமைதியாக இருந்தோம், அருளை பெற்றுக்கொண்டோம், மறையுரையை கேட்டேன். இந்த காதுக்குள்ளிருந்து அந்த காது வழியா வெளியே செல்ல வேண்டாம். இந்த காதில் சென்று மூளைக்கு சென்றால் நலமாக இருக்கும். அதுவே உண்மையான இறை அருளாக இருக்கும். அன்பின் சொந்தங்களே, இன்று செப்டம்பர் 5 இரு பெரும் விழா இன்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம். அதிலும் சிறப்பாக இந்தியாவிற்கு, சரியா, உலகளவில் இல்லை என்று இந்தியாவிற்கு தனி பெரும் சிறப்பு இந்த இரு பெரும் விழா. முதலில் ஆசிரியர்கள், உங்களுக்கு படிச்ச அந்த ஆசிரியர்கள் யாரையாவது மனதில் நினைத்து கொள்ளுங்கள். எப்பொழுதுமே நான் நினைப்பதுண்டு, சாமியார்களுக்கு சிஸ்டருக்கு தான் நீங்கள் வணக்கம் சொல்லுவீங்க, அப்படித்தானே? அப்படித்தானே? ஆனால் இப்பொழுது அது நடைமுறையில் இருக்கிறதா என்று தெரியவில்லை. சாரம் உடுத்திருந்தாலோ, துண்டை தலையில கட்டியிருந்தாலோ, ஆசிரியர்களை கண்டால் என்ன செய்வாங்க? சாரத்தை அவிழ்த்து விடுவதும், அது பேர் என்ன, முக்காடா, தலப்பா, தலப்பா துண்டை எடுத்து விடுவதும் ஒரு மரியாதையாக கருதியது அந்த காலம். இன்னைக்கு டீச்சர்ஸ் போனாலே ஏளனமாக பார்க்கக்கூடிய அளவுக்கு வந்துவிட்டது. அதனுடைய செயல்பாடுகள் அப்படி இருப்பதனால் என்னவோ தெரியவில்லை. இன்னைக்கு சாமியாருக்கு அதே நிலைமை தான். போகிறான் பாரு, அப்படிதான். ஒவ்வொருவருடைய வாழ்க்கை குறித்தே அவர்களுக்கு மரியாதையானது கிடைக்கப்பெறும். அப்படிதானே? அவரவர் வாழ்க்கைக்கு குறித்தே அவர்களுக்கு அதனுடைய மரியாதையானது கிடைக்கப்பெறும். ஆசு பிளஸ் இரியர், ஆசிரியர் என்பதன் பொருள் தெரியுமா யாருக்காவது? ஆசிரியர் என்பதன் பொருள் என்ன தெரியுமா? ஆசு என்றால் மாசு என்பது பொருள். இரியர் என்றால் பிள்ளைகளில், மாணவ மாணவிகளில் இருக்கக்கூடிய மாசை, அழுக்கை மாற்றக்கூடியவர்தான் யாரு? ஆசிரியர். இன்றைய நாளில் வெறும் அறிவினை கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களாக இருந்தால் கொஞ்சம் மாற்றிக்கொள்ளுங்கள், சரியா? கொஞ்சம் மாற்றிக்கொள்ளுங்கள். ஒழுக்கத்தையும் ஞானத்தையும் நல் பழக்கத்தையும் கற்றுக் கொடுப்பவரே உண்மையான ஆசிரியர். இன்று இரண்டாவது திருவிழாவாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம் புனித அன்னை தெரசா. இரு நிகழ்வுகளை அன்னை தெரசாவை பற்றி பேச வேண்டுமென்றால் இந்த சிறு மறையுரை போதாது, எனக்கு இன்னும் 2-3 மணி நேரம் தேவை. ஆதலால் சுருக்கிக் கொள்கிறேன். நம்முடைய வாழ்க்கைக்கு எது முக்கியம் என்பது இந்த நாட்களில் திருவிழாவை நெருங்கி கொண்டிருப்பதால் அதை சார்ந்து அன்னை தெரசாவின் வாழ்க்கையை எடுத்து கூற நான் ஆசைப்படுகிறேன். அன்னை தெரசா வாழ்வில் இரண்டு முக்கிய நிகழ்வுகள் நடந்தது. 1979ஆம் ஆண்டு உலகிலேயே கத்தோலிக்க திரு அவையில், அதுவும் வேற நாட்டை சார்ந்த ஒரு பெண்மணி இந்தியாவிற்கு வந்து சமூக சேவை செய்தவர்களுக்கு அமைதி நோபல் பரிசு வழங்கப்பட்டது. அமைதியின் நோபல் பரிசு வழங்கப்பட்டது. அந்த நோபல் பரிசை பெற்ற பிறகு நம்ம அமுத நடிகளாருக்கு விழாவை கொண்டாடணும் இல்லையா? கத்தோலிக்க தமிழ் திருச்சபையில் ஜியு போப் விருது பெற்றார். இந்த புண்ணியம்பதி அவருக்கு விழா எடுத்து கொண்டாடியது மகிழ்ச்சி. அதே போல புனித அன்னை தெரசா இந்த அமைதியை நோபல் பரிசு பெற்றதனால் ஒரு விழா எடுத்து கொண்டாட வேண்டும் என்று இந்திய அரசும் கல்கத்தாவில் ஒரு மிகப்பெரிய ஏற்பாடு செய்வதற்கு முன்பு அன்னை தெரசாவை அழைத்திருந்ததாம்.
நானே என்ன செஞ்சிருப்பேன்? சிக்கனும் கோழியும் நாட்டும் கோழியும் ஃப்ரைட் ரைஸும் எல்லாம் வகை வகையாக எடுத்து வச்சுருப்பாங்க. துண்டு மேலே துண்டாக எனக்கு விழும். அப்படிதானே? யாருக்கு தான் பிடிக்காது? நம்மளை அப்படியே ஸ்டேஜில் ஏற்றி வச்சு அப்படியே தக தகன்னு ஊர் முன்னாடி என்ன அப்படி கெத்தா போதில் யாருக்கு பிடிக்காது? ஆனால் புனித அன்னை தெரசா சொன்னாராம், அந்த நோபல் பரிசுக்கு செலவழிக்கின்ற காசை என் கருணை இல்லத்தில் கஷ்டப்படுகின்றவருக்கு கொடுத்துருங்க, வீணாக செலவழிக்க வேண்டாம். புரிஞ்சா? கத்தோலிக்கர்கள் தான் நாம, கத்தோலிக்கர்கள் தானே. இந்த அன்னை தெரசாவிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய முதல் பாடம், ஆடம்பரமாக செலவழிப்பதற்கு பதிலாக அந்த காசை எடுத்து என்ன செஞ்சாங்களாம்? எனக்கு வேண்டாம், என் கருணை இல்லத்தில் நோயுற்றவருக்கு, யாரும் இல்லாத தாய் தந்தையருக்கு, குஷ்ட ரோகிகளுக்கு கொடுத்துடுங்கன்னு சொன்னாராம். ஒன்று. இரண்டாவது, இந்தியாவில் இரண்டாம் ஜான் பால் திருத்தந்தை இந்தியாவிற்கு சுற்று பயணம் வந்த பொழுது தான் சுற்றி திரிந்த வாகனம், வெரி லக்ஸரியஸ் கார், மிகவும் ஆடம்பரமான காரை பரிசாக அன்னை தெரசாவுக்கு திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் கொடுத்தாராம். அப்போ அன்னை தெரசாவுக்கு நம்மளை மாதிரிலாம் அதிகம் ஆடம்பரம் பிடிக்காது. அதனால் அந்த காரை ஏற்பதற்கு மறுத்தாராம். எனக்கு இந்த கார்லாம் வேண்டாம்ப்பா. இருந்தாலும் மறுத்தாலும் அந்த காரை கொடுத்துருங்கன்னு சொல்லி எல்லாருக்கும் ஆச்சரியம். அன்னை தெரசாவா காருக்கு யாருக்கு தான் பிடிக்காதுன்னு. இப்போ எனக்கு கூட ஒரு காரு வாங்கி தந்தால் சந்தோஷமாக தான் இருக்கும். யாராவது யாருக்கு பிடிக்காது? ஃப்ரீயாக கொடுக்குறானாலே அடிபுடி போடுறாளுங்க. அன்னை தெரசாவா கார் வாங்கி கொடுக்குறாங்களா என்று காரை வாங்கி கொண்டு அடுத்த நாளே அதை விற்றுட்டார். காரை வாங்கி அன்னை தெரசா அந்த காரை விற்று அதில் வந்த வருமானத்தை என்ன பண்ணாங்களாம்? தன்னுடன் கருணை இல்லத்தில் நோயுற்றவருக்கு, குடும்பத்தை விட்டு பிரிந்தவருக்கு, ஏழை எளியோருக்கு அந்த பணத்தை பயன்படுத்தினாராம். ஆம் அன்பின் சொந்தங்களே, இன்றைய மூன்று வாசகங்களும், முதல் வாசகம், இரண்டாம் வாசகம் கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 13 1 முதல் 13. அன்பு இல்லையேல் எனக்கு ஒன்றும் இல்லை. இப்பொழுது மீண்டும் வருகிறேன். இந்த ஊரில் அன்னை தெரசா இருக்கிறாரா?
நாம் கஷ்டப்பட்டு உழைக்கின்ற பணம் எங்கே போகிறது? கச்சேரிக்கு. நான் கஷ்டப்பட்டு உழைக்கின்ற, வேர்வை சிந்தி உழைக்கின்ற காசு பணம் எங்கே போகிறது? ஆடம்பர உடைகளுக்கு, சின்ன துறைக்கு. நான் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைக்கின்ற காசு எங்கே போகிறது? நம் ஊரிலும் அன்னை தெரசா இருக்கிறாரா? ஒரு எடுத்துக்காட்டு, பெருமைக்காக கூறியவில்லை. என்னோடு வாழக்கூடியவரை குறித்து எனக்கு தெரியும். நம்ம பங்கு சாமி எடுத்துக்கிறோம். 25,000 ரூபாய், வெறும் ஜஸ்ட் 25,000, 25,000 தனது நண்பர் பெங்களூரில் இருந்து, இல்லை டைட்டஸ், உங்கள் ஊரில் கஷ்டப்பட்ட பிள்ளைகள் இருந்தால் படிக்க வை, இது நானே இருந்தா 25,000 ரூபா கிடச்சிட்டு தூக்கி பாக்கெட்டில் போடு. யாருக்கு தெரியும்? உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? என் நண்பர் 25,000 என் பேங்கில் போட்டு நீ யூஸ் பண்ணிக்கோன்னு சொல்லியிருக்கலாம். அப்படி புன்னை மக்களுக்கு, கஷ்டப்பட்ட மக்களுக்கு உதவி செய் என்று சொன்னாலும் உங்களுக்கு தெரியுமா என்ன? நான் 25 என் பாக்கெட்டில் போட்டு நான் நல்லபடியாக இருந்திருக்கலாம், ஆடம்பரமாக செலவழிச்சிருக்கலாம். ஆனால் தந்தை அப்படி செய்யவில்லை. அந்த 25ஐ 5 பங்காக பிரித்து நம் ஊரில் கஷ்டப்படுகின்ற ஏழை மக்களுக்கு உதவி செய்கிறார். இன்னும் உதவி செய்து கொண்டிருக்கின்றார். பல குருக்கள் எனக்கு தெரியும், அருட்சகோதரிகள், ஏன் உங்களிலும் பலர் இருக்கலாம், எனக்கு தெரியாது. அன்னை தெரசாவாக வலதுகை செய்வது இடதுகைக்கு தெரியாது நீங்களும் பல பேரை படித்து வைத்து கொண்டிருக்கலாம். ஆம், அன்பின் சொந்தங்களை, இன்று ஆசிரியர் தினவிழாவை கொண்டாடுகையில் வகுப்பறையில் கற்பிக்கின்ற ஆசிரியர் மட்டுமல்ல, தனது கருவறையில் பெற்றெடுத்த ஒவ்வொரு பெற்றோரும் முதல் ஆசிரியர் என்பதை மறவாதீர்கள். ஆக இந்த பாடத்தை கற்றுக்கொள்வோம். வீணாக செலவழிப்பதை விட எது நமக்கு பயன் பெறும், எது நமக்கு புண்ணியங்களை சேர்த்து தரும் என்பதற்கு நம் பணங்களையும் உழைப்பையும் நாம் செலுத்துவோம். ஆமென்.